ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோர் குழம்பு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு, நான் எப்படி செய்கிறேன் அப்படின்ட்டு. இப்போலாம் ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், காலையிலே ஊற வச்சுட்டேன். சும்மா ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு கால் மணி நேரம் ஊறினாலே போதும், ஊறிடும். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன், இப்படி தான் அரைச்சி செய்வேன். அது ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் நான் போடுறேன். ஏன்னா காஞ்ச மிளகாய் தாளிக்க போடுறதுனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். அதுக்கப்புறம் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மோரை நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். தயிரை நல்லா மோராக கடைஞ்சி இதில் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன் நான். இது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் போடுறேன். கடுகு வெடிச்ச உடனே கடுகு வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட் அப்படியே அரைச்ச உடனே நல்லா கமகமன்னு ஒரு வாசம் வரும், நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மோர் குழம்பு நல்லா விரும்பி பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மோர் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜார் கழுவிட்டும் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் அது வந்து கெட்டி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். சிம்பிளான மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கெட்டியாக வேணால் தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி புளிச்ச மோர் வந்து சேர்க்கவே சேர்க்காதீங்க. எப்போவுமே வந்து மொதல் நாள் உர ஊற்றி வச்ச மோர் எடுத்து சேருங்க தயிரை. ஏன்னா புளிச்ச மோர் வந்து புளிச்ச தயிர் வந்து இதுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் மொதல் நாள் உர ஊற்றிட்டு மறுநாள் அதில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மோர் குழம்புக்கு சைடிஷ் வந்து கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வறுவல் பண்ணிவிட்டு இந்த மோர் குழம்போட சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.